பாலகிருஷ்ணன் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க அண்ணா. அண்ணா வணக்கம் வணக்கம். இனிய இரவு வணக்கம் அண்ணா. ஹாய் பார்த்திபன் வான்வழி சகோ வாங்க வணக்கம். 11வது லைக் பார்த்திபன் வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிய இரவு வணக்கம். ரத்தினம் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. இனிய இரவு வணக்கம் வாங்க. ஹாய் மகேஷ் சிஸ்டர் வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். ஹாய் வணக்கம் அண்ணா மற்றும் சகோதரி நலமா? சாப்பிட்டாச்சா? குழந்தைகள் நலமா? லைவுக்கு எப்போ வந்தீங்க? நேற்று உங்களிடம் பேசிக்கொண்டே தூங்கிவிட்டேன் சகோதரி. எப்போ லைவ் முடிந்தது சகோதரி? அப்படியா? வணக்கம் வாங்க சிஸ்டர். இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. ப்ரோ நல்லா இருக்கா சொல்லுங்க. நேற்று எப்போ லைவ் முடிஞ்சதுன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா நானுமே தூங்கிட்டேன் பார்த்துக்கோங்க. இங்கே லைவ்ல இருக்கும்போதே நான் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் ப்ரோ தான் வந்து கண்டினியூ பண்ணியிருந்தாரு. நான் போயிட்டு தூங்கிட்டேன் சிஸ்டர். தெரியல எப்போ லைவ் முடிஞ்சது என்னன்னு எனக்கு தெரியல. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. சிங்கம் பாய்ஸ் ஹாய். ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க சிங்கம் பாய்ஸ். இனிய இரவு வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க my friends. Okay, thank you, thank you, thank you so much bro. சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. பாலகிருஷ்ணன் அண்ணா, அனு உங்கள் வீடியோ அனைத்தும் அருமை. அப்படியா அண்ணா? மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து கொடுங்க அண்ணா. Thank you so much அண்ணா. முகம் ஏன் கலகலப்பா இல்லை தெரியலையே. ANU SEKAR hi. Hi hello வணக்கம் வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் வணக்கம் வாங்க. மணி ஜூஸ் நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீட்டில் சாதம் சாம்பார் தான் ப்ரோ. நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. என்ன காரைக்கால் தான் சொல்லியிருந்தீங்க மணி ஜூஸ் ப்ரோ, மணி ப்ரோ காரைக்கால். வைரமுத்து ப்ரோ இன்னைக்கு மட்டும் நல்லா இல்லைங்க. இன்னைக்கு மட்டும் நல்லா இல்லைங்க. தங்கச்சி மும்பையில். சரி ஏன் அப்படி சொல்றீங்க வைரமுத்து ப்ரோ என்னாச்சு? இசக்கி முத்துராமனா? Okay okay okay. தங்கச்சி மும்பையில் இருந்து அண்ணா. வணக்கம் அண்ணா வணக்கம் வாங்க. இனிய இரவு வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க அண்ணா. அனுசேகர் நலமா? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சிங்கம் பாய்ஸ் நல்லா இருக்கோம், சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. நம்ம வீட்டில் இன்னைக்கு சாதம் சாம்பார் தான். நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. பாலகிருஷ்ண அண்ணா அனு சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கொண்டு வரட்டா? தோசை தக்காளி சட்னி வாங்க சாப்பிடலாம். ஓகே அண்ணா, கண்டிப்பாக கொண்டு வாங்க அண்ணா. நாகர்கோவில் ஸ்ரீதர் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க ப்ரோ. ஸ்ரீதர் ப்ரோ வணக்கம் வாங்க. இனிய இரவு வணக்கம். வந்துட்டேன் டண்டடைங் வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பாடு சாம்பார் ரசம் சகோதரி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சகோதரி? நம்ம வீட்டில் சாதம் சாம்பார், தொட்டுக்கு வந்து அப்பளம், ரசம் செய்யல.
ப்ரோ சாப்பிட்டாரா சொல்லுங்க. நீ முதல்ல சாப்பிட்டியா இல்லையா? தங்க அக்கா, wow, thank you so much. உங்களுடைய அன்பிற்கு மிக்க மிக்க நன்றி ஸ்ரீதர் ப்ரோ. சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். மகேஷ் சிஸ்டர், அம்மா நலமா சகோதரி? நலம். இருந்தாலும் வந்து பியூராக வந்து குணமாகலை. இன்னும் கொஞ்சம் கை கால் வலிலாம் இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து நெக்ஸ்ட் வீக் போகிறாங்கன்னு நினைக்கிறேன் சிஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு. பாண்டிஜோதி அக்கா ஒரு விடுகதை போட்டாங்க. அதற்கு நிலா என்று சொன்னதுக்கு அது பதில் தவறு என்று சொன்னாங்க. சரியான பதில் என்ன சொன்னாங்க? தெரியலையே சரியான பதில் என்ன சொன்னாங்கன்னு. ஆனால் ஏதோ ஒரு விடுகதை போட்டாங்க. அந்த விடுகதை என்னன்னு எனக்கு இப்போ தெரியல. தெரியலையே என்னன்னு. தெரிஞ்சா சொல்லுங்க. காசு பணம் செய்வது. சந்தியா ஹாய், எங்க போயிருக்கீங்க? இசக்கி முத்துதேவர், எனது முதலில் உள்ள ஐடி வந்து குற்றாலச்சாரல் தென்காசி சின்னப்பா தேவர் அப்படிங்களா? Okay, Mumbai. Okay super bro, super. சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க ப்ரோ. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. சந்தியா, how are you? நான் நல்லா இருக்கேன் சந்தியா சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. வாங்க வணக்கம். இனி இரவு வணக்கம். நான் தொடர்ந்து வீடியோ போடுங்க, என்னுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். ஓகே, இரவு வணக்கம், பாய். மிக்க நன்றி, மிக்க நன்றி. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. இந்த ஒரு வார்த்தை போதும் சரிங்களா? ரொம்ப நன்றி. கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. தொடர்ந்து நம்மளுடைய லைவ் டெய்லியுமே வந்து நான் லைவ் போட்டுட்ருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம லைவுக்கு வந்து வாங்க. நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். ஓகேங்களா? ரொம்ப thanks bro.